ஆயிரம் ஆனாலும் மாயவரம் ஆகாது. அது போலதான் நம்ம மயிலாடுதுறையில ஆயிரம் கடைகள் இருந்தாலும் நம்ம வம்சா போல வராதுங்க. இந்த தீபாவளியை கோலாகலமாகவும் சிறப்பாகவும் கொண்டாடணுமா? அப்போ நம்ம வம்சா ஒரு விசிட்டை போட்டுருங்க. ஏன் தானே கேட்குறீங்க? வரப்போற தீபாவளி நம்ம வம்சாவோட தலை தீபாவளி. ஏராளமான ஆப்ஷன்ஸ், பிரமாதமான கலெக்ஷன்ஸுங்க. சாரீஸ்னு பார்த்தோம்னா சாமுதிரிகா பட்டு sarees, summer cotton sarees, silk cotton sarees, A to Z எல்லா சாரீஸும் இருக்குங்க. ரேட்டுன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தான், குவாலிட்டி தரமாக இருக்குங்க. லேடிஸுக்கு தேவையான குர்த்திஸு, சுடிதாரு, டாப்ஸு, லெகங்கா, சுடிஸு, அப்புறம் உமன்ஸுக்கு five to fifty percentage offer போகுதுங்க. மென்ஸுக்குன்னு பார்த்தோன்னா casual shirts, unique and classic shirts, party wear, elongated cotton and jeans pant, cargo பேண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு டிஷர்ட்ஸு, க்யூட்டான கிட்ஸுக்கு ஃப்ராகு, குட்டீஸுக்கு லெகங்கா எல்லாமே இருக்குங்க. Readymade shirts and pant, school uniform, branded Ramraj dhotis, நண்டு பிராண்டு லுங்கிஸு, பெண்களுக்கு லுக்கை கொடுக்குற ஹேண்ட்பேக்ஸு, ஷூஸு, ஃபுட்வேர்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. வீட்டில் உள்ள குட்டீஸுக்கு toys, teddy bear and cycle. இது கடையா இது ஒரு மாலா அப்படின்னு தான் நான் நினச்சேங்க. ஸ்கூல் பேக்கு, சூப்பரான குவாலிட்டியான bangles, jewels, perfume, makeup product, budget friendly தரமான ஸ்பாட்டுங்க. நம்ம மயிலாடுதுறையிலேயே முதல் முறையாக எக்ஸலேட்டர் கொண்ட வசதி, ஏடிஎம் ஸ்பெஷாலிட்டி, பல அம்சங்களை கொண்ட ஒரே கடைனா நம்ம வம்சா தாங்க. நீங்களும் மறக்காம ஒரு விசிட்டை போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஃபாலோ தட்டி விட்டு போடுங்க. ஓகே, டாடா, பாய்.